அன்னை தந்தை தான் வணங்கி,
அன்னை தந்தை தான் வணங்கி,
அருமை நல்ல வந்திருக்கும் சபை வணங்கி,
அருமை நல்ல நல்ல வந்திருக்கும் சபை வணங்கி,
நிலையூர் கிராமத்திலேயே கட்டட கட்டழகி,
நிலையூர் கிராமத்துல என் கட்டான கட்டழகி,
நமக்கு பத்திரகால குடியிருக்கா குங்கும பொட்டழகி, நமக்கு பத்திரகாளி குடியிருக்கா குங்கும பொட்டழகி, ரோஜாக்கார சாமிடா இந்த நிலையூரு பாட்டே ஆண்ட சாமி, இந்த பத்திரகாளி இந்த கூட்டத்தில எந்த பெண்ணு மேல குடியிருக்க.
தாயி அன்னை தந்தை தான் வணங்கி, அருமை சபையோர் வணங்கி, அருமை சபையோர் வணங்கி, நிலையூர் கிராமத்துல கட்டள கட்டழகி நமக்கு காளியம்மன் குடி இருக்கா குங்கும பொட்டழகி. எந்திரிச்சு ஓடி வா தாயி, ஆடி வாமா வாதாயி, உன் புள்ள கூப்பிடுறா வாமா.
அஞ்சு சட பரசி வரட்ட ஆதி காலம் ஐயாக்க உள்ள காலம் பழைய கிழவங்க உள்ள காலத்துல குடிக்க ஊரல் இல்ல. நிலையூர்ல பாட்டேங்காலத்துல உங்களுக்கு குடிக்க கஞ்சி இல்ல, நிம்மதியா கும்பிட சாமி இல்ல. அப்ப பாட்டேன் சொத்த கேட்கல, பணத்தை கேட்கல, இந்த மக்கள் எல்லாம் கைகால சுகத்தை குடுன்னு கேட்டாரா. அப்ப தலை புள்ள பொம்பளை புள்ள பிறந்துச்சுன்னா நான் பத்திரகாளின்னு ஓம் பேரு வைக்கிறேன்னு சொன்னாரா. சொன்ன சொல்லு மாறிருச்சா, இந்த நிலையூர்ல சொல்வாக்கு தப்பிருச்சா. வாடாடே
தாய் அஞ்சு சடபர சிவரே காளியம்மா உன் புள்ள கூப்பிடுற எந்திரிச்சு வாதாயி, ஓடி வாமா,
ஆளுயர விச்சருமா
எந்திரிதாயி.
என் கிழட்டு பயல காணாமுடா, என் நொண்டி சமயா நொண்டி பயல காணாமுடா.
தாய்
ஆளுயர விச்சருவட்ட மலையாள நாட்டுல பேரு சொல்ல பிள்ளை இல்ல, உன்னை வச்ச வளர்த்து மலையாள நாடு உன்னை வச்சு வளர்க்க முடியல கருப்பு.
கருப்பு ஆளு இரவி சருவா கருப்பு அசையாதடாவோ புடியருவா வெள்ளி புடியருவா. ஆடி வாடா, எந்திரா ரோசன் இல்லையா வாடா, தூங்கிட்டியா எந்திரா, ஓடி வாடா வாடா.
தங்கச்சி வந்துட்டாடா, தங்கச்சி வந்துட்டாடா, அண்ணனை காணா முன்னு இங்க மடிப்பு செய்யந்தியால மோதுராடா, என் கிழட்டு பயல காணாமுடா. அந்த 18 லாடர்களையும் படிக்க டாக்குனா 18ஆம் படிகருப்பு டலை
கருப்பு எங்கடா ஓடி வாடா ஐயா, ஆளு உயர வீச்சருவா எந்திரா கருப்பா வாடா, உன் புள்ள கூப்பிடுறா, வாடா வாடா.
மேல மடக்கம்மாயாடா ஏ பாண்டி, மேல மடக்கம்மாயா ஏ பாண்டி முனிக்கு விளையாட்டு மைதான.
மேல மடக்கம்மா யாடா பாண்டி முனியையா வாடா.
எந்த சாமி பின்தொடர்ந்தாலும் எடவழியில மாறிற. என் பாண்டி முனி பின்தொடர்ந்தா ஆயுசுக்கு மாற மாட்டான். அவன் ரோஜாக்காரன்டா பாண்டி முனிட்டா.
ஏ ரோசக்கார பாண்டி முனியையா வந்துட்டியாடா ஐயா, பாண்டி முனி ஐயா மேல முட கம்மா விட்டு வந்துட்டியா, ஓடி வாடா வாடா.
மேலமட கம்மா எடாட்டா சுருட்டு வர அடிக்குது நிலையூர்ல. என் பாட்ட ஆண்ட சாமி இந்த மக்களை காக்க வந்த சாமி ஊரா என்ன நினைக்கிற, என்ன நினைக்கிற? இந்த நிலையூரு குளங்காக்க வந்த சாமி தலை மேலமட கம்மா எடா. ஏ பாண்டி நீ துள்ளி விளையாண்ட நாளையில தங்கியிருப்பது வட்டாயுரணி. ஏ பாண்டி முனி தாமதிச்சடா கருப்பாயுரணியே.
பாண்டி முனி தாமதிச்சு வஞ்சியாடா கருப்பாயூரணிக்கு ஐயா, ஆவேசமா ஆடி வாடா ஐயா, சுருட்டு வாடா அடிக்கலையடா, எங்கடா பாண்டி முனி வாடா ஓடி வாடா.
ஒத்தக்காலு சப்பானியா இந்த மதுரை மாவட்டத்துல ரொம்ப நாள் ஆச்சுடா என் நொண்டி பயல பார்த்து. ஒத்தக்காலு சப்பானியா ஏன் நொண்டி சோனையோ கிழவன் கூட இடுகாடு போயிட்டியாடா?
ஒத்த காலு சப்பானியா. ஏ நொண்டி பல, ஒரு கால் உனக்கு நொண்டியாடா? வாடா கருப்பு, ஓடி வா, வாடா.
ஒத்த காலு சப்பானியா, உனக்கு ஒரு காலு நொண்டியப்பு. நீ ஆட்டுக்குட்டி மேய்ச்ச வண்டா நொண்டி போய. ஒரு தரண்டிருச்சு உள்ள நிலையூரு சாமி ஊரா ஒத்துமையாயிருச்சு. எங்க ஐயாக்கு ஆண்ட சாமி வீரம் குறையல. இந்த நிலையூர் மண்ணுல சாமிக்கு வீரம் குறையல.
ஊரு திரண்டிருச்சு. நிலையூர்ல உள்ள சாமி எல்லாம் ஒண்ணு வந்து கூடிருச்சு. என் மக்களை காக்க வந்துருச்சு. இந்த காளியம்மை அருளோட தாயி தாயி ஆடுமா.
மாட்டு வண்டி கட்டி எங்க கிழமை மயிலக்கால ரெண்டு ஊட்டிய
தாய் மாட்டு வண்டி கட்டி எங்க கழகம் மயிலகால ரெண்டு பூட்டி
வாழ சுருட்டுது, வாழ சுருட்டுது.
தாய்
இந்த நிலையூரு சாமி மாடு வலது கொம்ப சாக்கிது. கருப்பே வந்தானா கட்ட வண்டி நொறுங்குமுடா, எதிரிக்கு வளர்த்து மாடு சாயுமுடா.
என் மாடு வாழ சுருட்டுது ஐயா.
இடுப்ப முறுக்குது இந்த நிலையூரு சாமி மாடு இடது கொம்ப சாக்கிது.
தாய்
சாரட்டு வண்டி கட்டி நிலையூரு கிழமை சலங்கமணி மாடு ஊட்டி போனாரு. எங்க தீத்தாக்கர பொன்றாக்கு தீத்தாட நிலையூரு கிழவே.
பொன்றாக்கு
எலை
தாய்
எல எலலோ எலல மாமா.
ஏலேலோ.